எனதருமை கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றிகள் மற்றும் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது 2024 மார்ச் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நீச்சமாகி இருக்கக்கூடிய புதன் பகவானால் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகுந்த வலிமையுடன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் புதன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு முற்றிலுமாக விலகுகிறார். ஆனால் அவர் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வந்தாலும் கூட அங்கு நீச்சம் பெறுகிறார். இந்த நீச்சம் பெற்ற புதன் சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் தைரியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெறுவதால் எதிர்பாராத தடைகளுடன் உணர்ச்சிபூர்வமாக சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். மேலும் நீச்சம் பெற்ற புதன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இந்த வெற்றிக்கு உரித்தான இடத்தை புதன் பார்க்கிறார். எனவே முயற்சி செய்தாலும் சில விஷயங்களில் தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அபரிவிதமாக உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார். புதன் பகவான் புத்திக்கு காரணகர்த்தா மிதுனம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர். புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள். ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம்.
புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன் எழுதுதல், இயங்குதல், இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர். மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத் திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்புகிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம்.
இந்த புதன் நீச்சம் பெற்ற காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் வித்தியாகாரகராக, கல்விக்காரகராக, புத்திகாரகராக, வித்தைகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் ஒருவகையில் ராசிக்கு சகாயமானவராக இல்லாத புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் சில நன்மைகள் கிடைத்தாலும் கூட அவை பெரிய அளவிற்கு நிலைத்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக இல்லை என்பதை கண்டிப்பாக நீச்சம் பெற்ற புதன் உறுதி செய்கிறார். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையில்லாத கருத்து மோதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே விட்டுக்கொடுத்து செல்ல இயலாத ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள், பிரச்சனைகள் தேவையில்லாத முரண்பாடான சிந்தனைகளை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலையை உருவாக்கிவிடுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அலைச்சல் உளைச்சல் அதிகரிக்கும். இதன் காரணமாக ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற புதன் பார்ப்பதால் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் கிடைத்தாலும் பலவகையான சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கும் மாறுதல்களாக இருக்கின்றது என்பதை புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் காதலித்துக் கொண்டிருக்கும் கடகம் லக்னம் கடகம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இடையே தேவையில்லாத கருத்து மோதல்களும் இந்த கருத்து மோதல்கள் காரணமாக காதலில் முறிவும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை தெளிவாக நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். அதிலும் குறிப்பாக நண்பர்கள் கூட பகைவர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் அதீத கவனங்களும் விழிப்புணர்வுகளும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனெனில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் மிகவும் வலுவாக ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவர் மிக விரைவில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சனியுடன் இணையவிருக்கிறார். எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுகமான பல சூழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அபரிவிதமாக உள்ளது. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மிக முக்கிய கடினமான காலகட்டமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார். அதிலும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கம் ஒருபுறமிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் மூன்றாவது நபர் தலையிட்டால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே கலைத்துறை, அரசியல் துறை, தொழில், வியாபாரம், உத்தியோகம் என எதுவாக இருந்தாலும் மூன்றாவது நபர் தலையீட்டை கண்டிப்பாக தவிர்ப்பது சிறப்பு. அதனால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உள்ளது என்பதை புதன் உறுதி செய்கிறார். உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அவற்றை மற்றவர்களிடம் பகிராதீர்கள். பகிர்ந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்காது, மேலும் குழப்பமடைவதற்கான வாய்ப்புதான் இருக்கிறது. வியாபாரத்துறையில் பங்குதாரர்களுக்கு இடையே சில கருத்து மோதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் சிறு சிறு தடைகளிருந்தாலும் பெரிய அளவிற்கு தோல்வி இல்லை என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் இந்த காலகட்டத்தில் சனி, சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் மட்டுமில்லாது ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் சாதகமற்று இருப்பதால் கடகம் ராசிக்காரர்களுக்கு சற்று போதாத காலம் என்று சொல்லலாம்.
எனவே அதீத விழிப்புணர்வு உத்தியோகம் ரீதியான பணிகளில் மிக முக்கியமாக தேவை. நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 7இல் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே செவ்வாயால் பெரிய அளவிற்கு சிரமமில்லை என்றாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடைபெற வேண்டுமென்றால் சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது. அதே நேரத்தில் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சிறு கவனக்குறைவு கூட மதிப்பெண்கள் சிதறலாக மாறிவிடும். எனவே பெற்றோர்கள் மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுதல் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கு கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் உங்களால் முடிந்தவரை ஏதேனும் உதவி செய்தால் நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை.